தமிழ்நாட்டுல பிறந்து துபாயில வளர்ந்து ஒரு மாடல் அழகியா தனது கெரியரை ஸ்டார்ட் பண்ணவங்க தான் இந்த நடிகை nivetha pethuraj. Tamil சினிமால முதல் முதலா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த ஒரு நாள் கூத்து அப்படின்ற படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. இவங்க அறிமுகமான முதல் படத்திலேயே ஒரு நல்ல ஆடியன்ஸையும் ஒரு நல்ல ஃபேன் பேஸும் இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உருவாகிச்சு. ஏன்னா அந்த படம் அவ்வளோ நல்லா இருக்கும். அதை தொடர்ந்து பொதுவாக என் மனசு தங்கம், டிக் டிக் டிக், திமிரு பிடிச்சவன், பொன் மாணிக்கவேல் மாதிரியான சில படங்கள்லையும் நடிச்சாங்க. சரி, தமிழ் லைட்டா போதும், அடுத்து நம்ம தெலுங்குக்கு போலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தெலுங்குல போயும் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஃபேமை உருவாக்கி வச்சிருந்தாங்க. இந்த சமயத்துல தான் நடிகரும் அமைச்சருமான udhayanidhi stalin உம் nivetha pethurajும் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு ரீசெண்டா சோசியல் மீடியால கண்டினியூஸா வந்துட்டு இருந்திருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க. nivetha pethurajுக்கு துபாயில ஒரு மிகப்பெரிய மாளிகை பங்களா வீடு ஒண்ணு இருக்கு. அதை வாங்கி கொடுத்ததே udhayanidhi stalin தான். இவங்க ரெண்டு பேரும் ரகசியமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற பேச்செல்லாம் அடிக்கடி வரும். இந்த பேச்சு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாலும் nivetha pethuraj ரொம்ப நாள் அமைதியா இருந்தாங்க. பட் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எனக்கு உண்மை நிலை என்னன்னு தெரியும், எல்லாருமே நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்றதை பார்த்தா அந்த ஐம்பது கோடி வீடு எனக்கு நானா வாங்கிக்கிட்டது இல்ல, udhayanidhi தான் எனக்கு வாங்கி தந்தார் நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் அது எல்லாமே பொய், அப்படி கிடையாது. அது என்னோட உழைப்புலையும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கார் ரேசிங் நான் பண்ணிட்டு இருக்கேன், அதுல இருந்து வந்த வருமானமும் என்னோட சேவிங்ஸ், என் அப்பாவோட பணம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் துபாயில நான் ஒரு மாளிகை வீடே வாங்கியிருக்கேனே தவிர மத்த யாரும் எனக்கு வாங்கி தரல. அதே மாதிரி ஆல்ரெடி மேரிடான ஒருத்தரை என் கூட வச்சு இந்த மாதிரி கிசுகிசுப்பான விஷயமோ, நாங்க ரெண்டு பேரும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், இந்த மாதிரி பேச்செல்லாம் தேவையே இல்லாதது. இது எந்த அளவுக்கு எங்க குடும்பத்தை மன உளைச்சலுக்கு ஆளாக்கும்னு நீங்க யோசிக்காம பேசிட்டு இருக்கீங்கன்னு nivetha pethuraj வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. savukku shankar கூட ரீசெண்டா சொல்லியிருந்தாரு, இவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு நான் அடிச்சு சொல்றேன், இது எல்லாத்தையும் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு அப்புறமா தான் அந்த பேச்சு பூமார் பெருசா வெடிச்சிச்சு. savukku shankar சொல்லிட்டாரா, உண்மையிலேயே ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்களோ அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. savukku shankar ஐ பொறுத்த வரைக்கும் குறிப்பா திமுகவை பத்தி அவர் பல விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வராரு. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கணும், அடிக்கடி அதிர வைக்கிற மாதிரி சில தகவல்களை சொல்லிட்டு போயிருவாரு. ஆனா இது வரைக்கும் அவர் மீது எந்த ஒரு ஆக்ஷனும் பெருசா எடுத்தது கிடையாது. அப்பப்போ ஜெயிலுக்கு போயிட்டு தலைவன் திருப்பி வந்துருவாரு. இப்படி தேர்தல் சமயத்துல savukku shankar எடுக்கக்கூடிய சில முடிவுகளும் சில விஷயங்களும் பெருசா பூமா வெடிக்குது. பொதுவா எம் மனசு தங்கம் அப்படின்ற படத்துல தான் udhayanidhiயும் nivetha pethurajும் ஒன்னா நடிச்சாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அதுக்கப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ந்து போனதுக்கு அப்புறமா தான் அந்த ஐம்பது கோடி மதிப்புள்ள சொகுசு பங்களா ஒன்ன nivetha pethurajுக்கு udhayanidhi stalin வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு savukku shankar ஓப்பனா இன்டர்வியூல சொல்லிட்டாரு. நான் சின்ன வயசுலயே துபாய்க்கு வந்து செட்டில் ஆயாச்சு. பதினாறு வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட காசுல என்னோட செலவுல தான் என் லைஃபை ஓட்டிட்டு இருக்கேன். வேற யார்கிட்டையும் நான் எந்த காசும் வாங்குறது இல்லை அப்படின்னு nivetha pethuraj சொல்லியிருக்காங்க.
பட் அதுக்கு அடுத்த இன்டர்வியூலயே savukku shankar கிட்ட, நீங்க nivetha pethuraj பத்தி இப்படி சொன்னீங்கல்ல, இப்ப அவங்க அப்படி இல்ல, நான் அப்படி எதுவுமே பண்ணல, எனக்கும் அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்றாங்களே, இப்போ நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, நான் சொன்னது அத்தனையும் உண்மை, nivetha pethuraj udhayanidhi stalin கிட்ட ஐம்பது கோடியில வீடு வாங்கி கொடுத்தது உண்மை உண்மைன்னு அடிச்சு சொல்றாரு savukku shankar. அது மட்டும் இல்ல, இது அவங்களுக்கும் தெரியும். இது பத்தி nivetha pethuraj என் மேல கேஸ் போட்டா கூட எனக்கு கவலை இல்ல, நான் கோர்ட்ல போய் பாத்துக்கிறேன், பட் நான் சொன்ன விஷயத்த ஒருபோதும் வாபஸ் வாங்க மாட்டேன், நான் சொன்னது எல்லாமே உண்மைன்னு சொல்லியிருக்காரு. நிவேதா பெத்துராஜை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சினிமால அந்த அளவுக்கு ஆர்வம் இல்ல, அதுதான் உண்மை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃபை இண்டிவிஜுவலா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கணும். அடிக்கடி இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டு அவங்களோட ஆடியன்ஸை எப்பவுமே எங்கேஜிங்கா வச்சிட்டு இருப்பாங்க. படத்துல நடிக்கிறோமோ இல்லையோ, ஃபேன்ஸ் நம்மள மறந்துடக்கூடாது அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க nivetha pethuraj. அதனாலேயே அப்பப்போ கிளாமரான போட்டோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். savukku shankar சொன்னது உண்மையா இருக்குமா, இல்ல அதை மறுத்து பேசின nivetha pethuraj சொன்னதுதான் உண்மையானே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.